வணக்கம். மதுரை அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் வந்து பார்த்தோமேனால் அமைய இருந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏல அறிவிப்பு ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு தற்பொழுது அறிவித்திருக்கிறது. இதனால் மதுரை மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி மற்றும் நாயக்கர்பட்டி பகுதி மக்கள் தற்பொழுது உற்சாக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வரும் என்று நேற்றே அறிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று வாய்மொழியாக இந்த உத்தரவானது கொடுக்கப்பட்டிருந்தது. பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாளை மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியானது வரும் என்றும் தெரிவித்திருந்தார். அதே போன்று விவசாயிகளை அழைத்து கொண்டு டெல்லி சென்று மத்திய கனிம வளத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து இது தொடர்பாக பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தார். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பான இந்த மகிழ்ச்சியான அறிவிப்பானது தற்பொழுது வந்திருக்கிறது. மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் தோண்ட கடந்த ஆண்டு நவம்பர் மாத தொடக்கத்தில் ஏலத்தின் மூலம் மத்திய அரசு அனுமதி அளித்திருந்தது. இந்நிலையில் சுரங்கம் தோண்டும் திட்டத்தை ரத்து செய்ய கோரி அரிட்டாப்பட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள், அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பினர் போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதே போன்று தமிழக சட்டப்பேரவையிலும் டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது, இதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டது. இந்த ஏலமானது பார்த்தோமேனால் வேதாந்தா நிறுவனத்திற்கு இந்த ஏலமானது அளிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் அரிட்டாப்பட்டி போராட்ட குழுவினர் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை தில்லியில் சந்தித்து நேற்று பேசியிருந்தனர். அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன், சுதாகர் ரெட்டி ஆகியோர் உடன் இருந்தனர். மத்திய அமைச்சரை சந்தித்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக இன்று மகிழ்ச்சியான செய்தி வரும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பு அதிகாரப்பூர்வ தகவலை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. தன்னை நம்பிய மக்களை பிரதமர் கைவிடவில்லை. தமிழ்நாட்டில் அரிட்டாப்பட்டி பகுதியில் மட்டுமே டங்ஸ்டன் உள்ளதாக தொல்லியல் துறை கூறியிருக்கிறது. அதன்படி தமிழகத்தில் எங்குமே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படாது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். போரா போராட்ட குழுவினருக்கு பாஜக அறிவித்த உறுதிமொழியை நிறைவேற்றி தருகிறோம் என்றும் தற்பொழுது அறிவித்திருந்தார். அதன்படி தற்பொழுது இந்த திட்டமானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய கனிம மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நேற்று தினம் பார்த்தோமேனால் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அந்த விவசாயிகளை டெல்லியில் சந்தித்திருந்தார். மத்திய அமைச்சரிடம் நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் இதனால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் தொடர்பாக நேற்றைய தினம் அந்த விவசாயிகள் வந்து பார்த்தோமேனால் சந்தித்து பேசியிருந்தனர். இதனால் பல்லுயிர் பாதுகாப்பு, அதே போன்று அந்த பகுதியில் பார்த்தோமேனால் பாரம்பரியமாக இருந்து வரக்கூடிய அந்த பகுதிகள் பாதிக்கப்படும் என தெரிவித்திருந்தனர். இதனை எல்லாம் கருத்தில் கொண்டுதான் தற்பொழுது வந்து இந்த முடிவானது தற்பொழுது எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் வந்து தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் அவர்களுடைய இந்த சந்திப்பிற்கு பின்பு தற்பொழுது இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருப்பது அந்த பகுதி மக்களை தற்பொழுது மகிழ்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கிறது. ஐயாயிரம் ஏக்கரில் இந்த சுரங்க ஏலமானது விடப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யும் வரை தங்களுடைய போராட்டம் ஓயாது என்று கூறி அவர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தனர். அதே போன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கியும் அவர்கள் அந்த வந்து பார்த்தோம்னால் ஊர்வலமாக சென்று மனு அளிக்கக்கூடிய அந்த போராட்டத்தையும் முன்னெடுத்திருந்தனர். அவர்கள் இரவு பகல் பாராமல் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்த நிலையில் அதற்கெல்லாம் கைமேல் பலனாக தற்பொழுது அந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்வது தொடர்பான அறிவிப்பானது தற்பொழுது வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை தற்பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தற்பொழுது கொண்டாடி கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லி சென்ற போராட்ட குழு இன்று அல்லது நாளை மத்திய அமைச்சர் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்கக்கூடிய அந்த நிகழ்வும் நடத்தப்பட இருக்கிறது. அவர்கள் நன்றி தெரிவித்ததற்கு பின்பு அவர்கள் கிராமத்திற்கு வர இருக்கின்றனர். கிராமத்தில் நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்தையும் வந்து பார்த்தோம்னால் ஏற்பாடு செய்திருக்கின்றனர். தற்பொழுது அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டி பகுதி மக்கள் தற்பொழுது பட்டாசுகளை வெடித்தியும் இனிப்புகள் வழங்கியும் அந்த கொண்டாட்டங்களில் தற்பொழுது ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.